All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விளக்கு ஏற்றுதல். முக்கியமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்னென்னலாம் பண்ணிவிட்டு நம்ம விளக்கு ஏற்றணும், எதெல்லாம் செய்துட்டு விளக்கு ஏற்றக்கூடாது, எப்படி ஏற்றணும், இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்குங்க. ஏற்கனவே நம்ம பிரம்ம முகூர்த்த பதிவும் கொடுத்துருக்குறோம். அதெல்லாம் நீங்கள் போய் பார்க்கலைன்னா அதையும் போய் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடனே வந்து சேரும். வீட்டில் பூஜை அறையில் நாம் இந்த மாதிரி நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போது என்னெல்லாம் செய்யலாம், எப்பொழுதெல்லாம் விளக்கேற்றலாம், எப்பொழுதெல்லாம் விளக்கு ஏற்றக்கூடாது, முக்கியமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு ஏற்றலாமான்னு என்ன கேட்குறீங்க? அதுக்கு பதில் அளிக்கும் விதமாக இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பொதுவாகவே எல்லோருடைய கேள்வியும் என்ன பார்த்தீங்கன்னா, வீட்டில் நம்ம விளக்கு ஏற்றும் போது அசைவம் சமைத்து சாப்பிட்டு விட்டு விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறீங்க. என்றைக்கெல்லாம் நீங்கள் அசைவம் சமைத்து சாப்பிட்றீங்களோ அன்னைக்கு வீட்டில் விளக்கேற்ற வேணாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பல பதிவுகளில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீட்டில் அசைவம் சமைத்து சாப்பிடும்போது விளக்கேற்ற வேண்டாம். சரி, அசைவம் சமைத்து சாப்பிட்டு விட்டு மறுநாள் காலை எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றலாமா அப்படின்னா, நீங்கள் என்ன அசைவம் என்னைக்கெல்லாம் சாப்பிட்றீங்களோ அன்னைக்கு உங்களால் வீடை சுத்த பத்தமாக துடைச்சிட்டு அந்த அசைவம் வாசனை வீட்டில் இல்லாத மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு விளக்கை மறுநாள் நீங்கள் ஏற்றலாம்னா ஏற்றலாம். அப்படி இல்லை, வீட்டில் நான் அந்த பொருட்கள் எல்லாத்தையும் வச்சுருக்கேன், என்னுடைய சமைத்த பாத்திரம் அப்படியே இருக்குது, நான் இன்னும் அதை முழுசாக கூட கழுவலை, நான் வீட்டு வாசலையும் இன்னும் க்ளீன் பண்ணலை, இந்த மாதிரி சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அசைவம் சமைச்சி சாப்பிட்றீங்களோ அன்னைக்கு உங்களால் வீடை நீங்கள் சுத்தமாக துடைச்சிட்டு அந்த அசைவம் வாசனை வீட்டில் இல்லாத மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு விளக்க மறுநாள் நீங்கள் ஏற்றலாம்னா ஏற்றலாங்க. அப்படி இல்லை, வீட்டில் நான் அந்த பொருள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலைன்னு நான் சொன்ன மாதிரி என்னுடைய சமைத்த பாத்திரம் அப்படியே தான் இருக்குது, வீட்டில் தான் இருக்குது, வந்துட்டு தான் இருக்குது வாசனை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றத்தை தவிர்த்திடலாம். முன்னாடியே நீங்கள் அன்றைய இரவே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அசைவ வாசம் எதுவுமே வராது அப்படின்னா மறுநாள் காலையில் கண்டிப்பாக எழுந்து விளக்கு ஏற்றலாம். இல்லைன்னா நீங்கள் அன்றைக்கு விளக்கேற்ற வேண்டாம், அதை தவிர்த்து மறுநாள் விளக்கு ஏற்றுங்க. அதுவே எந்த தவறுமே கிடையாது. சரி, பொதுவாக வீட்டில் நான் அசைவம் சமைத்து சாப்பிட்றது அன்னைக்கு விளக்கு சாயந்தரமாக ஏற்றலாமா ஏற்ற வேண்டாமா அப்படிங்கிறதும் இந்த பொருட்களுடைய வாசனை வீட்டில் இருக்கும். அந்த டைமில் நம்ம மகாலட்சுமியோட வாசனை அங்கே இருக்காது. அதனால் அன்றைக்கு நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டாம். மறுநாள் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மாதிரி க்ளீன் எல்லாம் பண்ணிங்கன்னா விளக்கு வந்து ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா விளக்கு ஏற்றாதீங்க. சரி, அடுத்தது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிச்சுட்டு தான் விளக்கு ஏற்றணுமா அப்படின்னு பல பேருக்கு பல சந்தேகங்கள் இருக்குது. நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவில் சொன்ன மாதிரி தான், நீங்கள் சுத்தமாக தூய்மையாக இருக்கீங்க அப்படின்னா விளக்கு ஏற்றுங்க. விளக்கு மற்றும் ஏற்றும் போது காலையில் எழுந்து பல் துலக்கி காலை கடமைகளை முடிச்சுட்டு அதிகாலையில் நீங்கள் விளக்கு ஏற்றுங்க. வயதானவங்க வந்து காலையில் எங்களால் எழுந்து குளிக்க முடியல அப்படின்னா நீங்கள் முகம் கைகால் கழுவிட்டு உங்களுடைய பூஜை அறையில் வந்து நீங்கள் விளக்கை ஏற்றலாம். இது நிறைய பேருக்கு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதில் நிறைய சந்தேகங்களும் உங்களுக்கு இதில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் அப்படின்னா கண்டிப்பாக வந்து விளக்கு ஏற்றுங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் விளக்கு ஏற்றலாமா? கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. உங்களுடைய பெண் குழந்தைங்க அப்போ வீட்டுக்கு தூரம் அப்படின்னும் போது அவங்க கூட தான் நீங்கள் படுக்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்துலையும் நீங்கள் குளிச்சுட்டு ஏற்றுனீங்கன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா அன்னைக்கு நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டாம். அதில் எந்த தவறுமே இல்லைங்க. மறுநாள் காலையில் நீங்கள் விளக்கு ஏற்றலாம். இல்லை இது முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் விளக்கு ஏற்றலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. விளக்கு மற்றும் ஏற்றும் போது கண்டிப்பாக வாசல் தெளிச்சுட்டு விளக்கு வந்து ஏற்றணுமா அப்படின்னா அது பெரும்பாலானோர் சாத்தியம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பீங்க. அந்த நேரத்தில் கேட் வந்து நம்ம திறக்க முடியாது. உங்கள் வீட்டு வாசலில் திறந்து வச்சு சேஃப்டியாக நீங்கள் கோலம் போட்டுட்டு விளக்கு ஏற்றலாமா? ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா பூஜை ரூம்லையே துடைச்சிட்டு நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்கன்னா அதில் எந்த தவறும் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த சந்தேகம் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. நம்ம ஏற்றுறோம் அப்படின்னா அதுக்கு சரியான பலன்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் நமக்கு இந்த சந்தேகங்கள் வந்து நீங்கள் கேட்கும்போது முக்கியமாக என்ன கேட்குறீங்க அப்படின்னா, நான் விளக்கேற்றும் போது வீட்டில் மற்றவங்க எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, அந்த நேரத்தில் நான் வந்து மட்டும் விளக்கேற்றலாமா? நீங்கள் அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றும் போது எல்லோரையுமே எழுப்பி விட்டுட்டு போய் விளக்கேற்ற முடியாது. அதனால் உங்களுக்கு பூஜை அறை தனியாக தான் இருக்குது, மற்றவங்களுக்கும் இதுக்கும் எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பூஜை ரூமில் போய் நீங்கள் விளக்கு ஏற்றுங்க. ஹாலில் தான் நான் பூஜை ரூம் வச்சுருக்கேன், ஹாலில் தான் வந்து படுத்திருக்காங்க, நான் விளக்கு ஏற்றலாமா? பூஜை ரூமுக்கு நேராக யாரும் படுத்திருக்க வேண்டாம். அந்த நேரத்தில் அவங்கள எல்லோரையும் நீங்கள் எழுந்து வந்து வேறு ரூமில் நீங்கள் படுக்க சொல்லிவிட்டு ஹாலில் நீங்கள் விளக்கு ஏற்றலாம். மற்றவங்க எல்லாம் தூங்கிட்டு இருந்தாலும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் நீங்கள் விளக்கேற்ற இடத்துல யாரும் படுத்திருக்க வேண்டாம். அதிகாலையில் எப்பொழுதுமே வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்றது எல்லோருடைய கேள்வியாக இருக்குங்க. நான் உங்களுக்கு நேரம் சொல்லி இருக்கேன். அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்னர் நீங்கள் விளக்கு ஏற்றணும். அந்த 1.5 மணி நேரம் அப்படிங்கிறதான் பிரம்ம முகூர்த்த நேரம்னே சொல்லுவாங்க. உங்களுக்கு வழக்கமான ஒரு நேரமாக வச்சுக்கோங்க. 3 மணிக்கு எழுந்து நான் விளக்கு ஏற்றணுமா, ரொம்ப அந்த டைமில் வந்து எந்திரிக்க முடியாதுங்க. நிறைய பேர்த்துக்கு அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அந்த நேரத்தில் வந்து எந்திரிச்சு விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு சாத்தியம் இல்லாமல் இருக்குது. ஒரு 3 மணிக்கு எழுந்து நான் விளக்கு ஏற்றணுமா, ரொம்ப விசேஷமாக தான் இருக்கும். 3 மணிக்கெல்லாம் என்னால் எழுந்து விளக்கு ஏற்ற முடியாதுங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி 4 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே உங்களுக்குன்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. அதிகாலையில் 5 மணிக்கு டெய்லி நான் எழுந்திருப்பேன், விளக்கை கண்டிப்பாக விளக்கேற்றலாம். 5 மணிக்கு எழுந்து விளக்கேற்ற 5:30க்குள்ளே நீங்கள் விளக்கேற்றி முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு உண்டான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இதில் நிறைய பேருக்கு எழக்கூடிய இன்னொரு சந்தேகம், அதிகாலையில் எழுந்து நான் விளக்கு ஏற்றிட்டு மத்தியானமாக தூங்கலாமா? நீங்கள் தூங்கலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் காலையில் விளக்கேற்றிட்டீங்க, உங்களுடைய அன்றாட கடமைகள் எதுவானாலும் நீங்கள் செய்யலாம். இதில் உடம்பு முடியாதவங்க, ரொம்ப வயசானவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லோருமே வந்து இந்த விதிவிலக்குக்கு நீங்கள் தூங்கலாம், ஏற்றி விட்டும் வந்து படுக்கலாம். இதில் நோயாளிகள் இவங்க எல்லாருமே இதில் அன்றாடம் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யலாமா? கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கேற்றினால் அந்த நேரத்தில் தேவர்களுடைய ஆசீர்வாதமும் கிரகங்களுடைய ஆசீர்வாதங்களும் நமக்கு ஒரு சேர கிடைக்கப்பெறும். அதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்து விளக்கேற்றினா அது ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம என்னெல்லாம் கேட்குறோமோ அது கண்டிப்பாக அந்த நேரத்தில் கிடைச்சே ஆகும். நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களில் எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். திருமணம் ஆகணும், அதை வேண்டிக்கிட்டு நான் விளக்கேற்றலாமா? கண்டிப்பாக ஏற்றலாம். நல்லா படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் கேட்டு விளக்கேற்றலாமா? விளக்கு ஏற்றி விட்டு நீங்கள் உங்களுக்கு கடமைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். தூங்க செல்ல வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணாலே நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் பிரபஞ்சத்தோட சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். நேர்மறை ஆற்றல்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி நீங்கள் எதெல்லாம் கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும்.
இதில் நம்ம பூஜை ரூமில் விளக்கு ஏற்ற போகிறோம். எத்தனை விளக்கு ஏற்றலாம்? பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு விளக்கு ஏற்றுவீங்க. சரி, 2 விளக்கு ஏற்றுனா ரொம்பவே வந்து காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம பூஜை ரூமில் எல்லாருக்கிட்டேயுமே இருக்கும். அதை நீங்கள் ஏற்றலாம். கூடவே சேர்ந்து ஒரு அகல் விளக்கும் வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க. மொத்தமாக ஒரு 2 விளக்கு ஏற்றுங்க. நாம் காலையில் எழுந்து 5 விளக்கு ஏற்ற போகிறோம்னா அப்படின்னா ஒரு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். 5 விளக்கு நீங்கள் கண்டிப்பாக ஏற்றலாம். ஆனால் அதிகாலையில் எழுந்து ஏற்றும் போது ஒரு 2 விளக்கு வச்சுக்கோங்க. சரி, செவ்வாய்க்கிழமையில் வெள்ளிக்கிழமையில் இந்த விளக்கை வந்து ஏற்றலாமா? கண்டிப்பாக ஏற்றலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றத்தை நீங்கள் பழக்கமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வரலாம். ஒரு மண்டலம் கடைப்பிடிக்கலாம், தொடர்ந்தும் ஏற்றலாம். இல்லை செவ்வாய் வெள்ளிக்கிழமை நீங்கள் ஏற்ற போகிறேன் அப்படின்னாலும் ஏற்றலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. வீட்டில் யார் முதல்ல எழுந்திருக்கீங்களோ அவங்களும் முகம் கை கால் கழுவிட்டு உங்களை சுத்தப்படுத்தி கொண்டு விளக்கு ஏற்றலாம். இதில் எந்த தவறுமே கிடையாதுங்க. விளக்கு வந்து ஏற்றும் போது உங்கள் வீட்டில் ஹால்லையோ பூஜை ரூம்லேயோ லைட் போட்டுட்டு விளக்கை ஏற்றுங்க. வாசல் கதவை திறந்து வச்சுட்டு தான் ஏற்றணுமா? உங்களுக்கு சேஃப்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கதவை திறந்து வச்சுட்டு நீங்கள் விளக்கை ஏற்றலாம். கண்டிப்பாக வாசல்லையும் லைட் போடுங்க, ஹால்லையும் லைட் போடுங்க, பூஜை ரூம்லேயும் போட்டுருங்க. மற்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாத மாதிரி இந்த பூஜையை நீங்கள் பண்ணுங்கள். இது ரொம்பவே எளிய பூஜை தாங்க. ஆனால் இது உண்டான பலன் பார்த்திங்கன்னா ரொம்ப அதீத பலன். இதை ஒரு சிரமமாக யாருமே எடுத்து பண்ண வேண்டாம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது அதிகாலை பொழுது நம்ம விளக்கை ஏற்ற போகிறோம். இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு உயர்ந்த இடத்தை நீங்கள் அடைவீங்க. அது படிக்கிற பசங்களாக இருக்கட்டும் சரி, இல்லை என்ன வேண்டுதல் நீங்கள் வைத்தாலும் சரி, சீக்கிரமாக வேலை கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், உயர்ந்த சம்பளத்தில் வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுடைய கோரிக்கைகள் எதுவானாலும் நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைக்கும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக பலனை கொடுக்கும். சாதாரண நாட்களில் நான் இப்போ வந்து நான்வெஜ் செய்கிறேன், அந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றலாமா? அந்த மாதிரி தான் அன்றைக்கி நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டாம். அதில் எந்த தவறும் கிடையாது. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் விளக்கு ஏற்றினாலே போதும். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கூடுதலாக என்ன தகவல் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எல்லாத்துக்குமே நான் வந்து விடை கொடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் எஸ் அப்படின்றத மறக்காமல் டைப் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப்.